இப்போ நம்ம பார்த்தது வந்து மூலவரோட விமானம். இந்த மூலவரோட விமானத்துக்கு பக்கத்தில் மூலவரோட விமானத்தில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவரோட விமானமே வந்து எண்கோண வடிவில் இருக்குது. அந்த எண்கோண வடிவில் இருக்கிற மூலவர் விமானத்தில் எல்லா சிற்பங்களுமே வந்து சுதை வடிவில் தான் இருக்கும். இந்த சுதை வடிவில் இருக்கிற சிற்பங்களை தான் நம்ம எல்லா கோவில் மூலவர் விமானமும் பார்த்துருப்போம். இந்த கோவிலில் மட்டும் எப்படின்னா கல்லுலேயே வந்து இங்கே உள்ள சிற்பங்கள்லாம் இருக்கிறது மிகப்பெரிய அபூர்வமான அதிசயமான விஷயமா இருக்குது.
கிழக்கு திசையை பார்த்து இந்திரனும், மற்ற 4 பக்கம்ல வந்து தட்சிணாமூர்த்தியும் நரசிம்மரும் யோக நரசிம்மராக வந்து கையை மேலே வச்சுட்டு யோக நரசிம்மராக வந்து மூலவர் விமானத்துலேயும் நரசிம்மரும் தட்சிணாமூர்த்தியும் இந்திரனும் பிரம்மதேவரும் நாலு மூலையிலையும் அவங்க வந்து காட்சி தராங்க. அது பக்கத்தில் இருக்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பார்க்குற அந்த நந்தி பகவான் வந்து கல் தானே நகர்த்தி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அது வந்து நகரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது இந்த கோவிலில் கேட்கும்போது. நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்வையிடுங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷலில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த துவாரபாலகர். இந்த துவாரபாலகரை பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாண்டிய மன்ன காலத்தில் வந்து இந்த துவாரபாலகர் அமைச்சிருக்காங்க. இந்த துவாரபாலகர் வந்து எல்லா கோவிலையும் உள்ளது போல இருக்குது. இந்த துவாரபாலகரை அமைச்சதுக்கப்புறம் அடுத்து வர ஆட்சி காலத்தில் வந்து அந்த துவாரபாலகரை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த துவாரபாலகரை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள ஆட்சி காலத்தில் இதை அமைச்சிருக்காங்க. அந்த ஆட்சி காலத்தில் உள்ள துவாரபாலகரை பார்த்தீங்கன்னா இந்த துவாரபாலகருக்கும் இந்த துவாரபாலகருக்கும் வித்தியாசம் இருக்கும். இவர் வந்து மீசோடு இருக்கிற அமைப்பில் இருக்கிறத வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. அதை நீங்களே பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது துவாரபாலகருக்கு அப்புறம் மூலவர் விமானம். மூலவரை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து மூலவரோட திருநாமம் வந்து அக்னீஸ்வரர். இது வந்து 3வது திருத்தலம்.
சுயம்புவா உருவானதில் வந்து திருநெல்வேலியில் சுயம்புவா உருவானதில் இது மூணாவது தலம். இதில் வந்து ஃபஸ்ட்டு தலம் வந்து வேணுவனநாதர்ன்ற பேரில் நெல்லையப்பர் வந்து வீட்டிலிருந்து காட்சி தரதாகவும், ரெண்டாவது ஸ்தலமாக இந்த அக்னீஸ்வரர் வழுவூரில் வந்து காட்சி தரதாகவும், மூன்றாவதாக ராஜவழிபுரத்திலே உள்ள அக்னீஸ்வரர் அந்த கோவிலையும் அக்னீஸ்வரர்ன்ற திருநாமத்தில் தான் சுவாமி வந்து காட்சி தரதாகவும் புராணங்கள் சொல்கிறாங்க. இந்த மூலவர் வந்து மேற்க பார்த்து இருக்கிறதும் சுயம்புவாக தோண்டி இருக்கிறதும் இந்த தலத்தோட விசேஷம். இந்த ஸ்தலத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நம்ம அதிசயங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். பார்க்க பார்க்க ஒவ்வொரு அதிசயமாக வந்து நம்மளுக்கே பிரமிப்பூட்டுற விதத்தில் இருக்குது. இங்கே உள்ள நந்தி பகவானை பார்த்திங்கன்னா மூலவருக்கு எதிராக இருக்கிற அந்த நந்தி பகவான் வந்து காதுகளை செவி கொடுத்து பக்தர்கள் சொல்கிற பிரச்சனையை கேட்குற மாதிரி காதுகளை வந்து நீட்டின மாதிரியும், பெருமாள் சுவாமி கூப்பிடும்போது எந்திருந்து நின்று அவரை என்னன்னு கேட்குற போல மாணி கோலத்துலேயும் இங்கே இருக்கிற நந்தி பகவான் வந்து காட்சி தர்றது இன்னும் பெரிய சிறப்பாக இருக்குது. இங்கே உள்ள நந்தி பகவான் வந்து இவ்வளோ விசேஷமாக வந்து நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. ஸோ இங்கே உள்ள நந்தி பகவானையும் மூலவரான அக்னீஸ்வரர் சுவாமியையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று செல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கிறத அவரை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறது கூட அவர் கேட்குறது போல் தோற்றத்தில் இருக்கார். இந்த நந்தி பகவானோட முதுகில் வந்து திமிழ் வந்து நல்ல பெருசாக கண்ணுக்கு தெரிகிற போலேயே மற்ற இடத்துல பார்க்க முடியாமல் ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது. நான் இப்போ சொல்கிறதெல்லாம் கூட அவர் கேட்டுருக்கிற மாதிரியான அமைப்பில் இவர் இருக்கிறாரு. அதுவே ஒரு பெரிய சிறப்பு. அங்கே மூலவர் விமானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மூலவர் இருக்கிறதுக்கு உள்ள மூலவரோட மூலவரோட ஸ்தானத்தில் உள்ள மேலே பார்த்திங்கன்னா பாண்டியர் காலத்தில் கட்டடக்கலையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்புலையும், அம்பாளோட சன்னதியில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்சி செய்த மன்னர்களோட கட்டடக்கலை அமைப்புலையும் அம்பாள் சன்னதி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இங்கே இருக்கிற அம்பாள் சன்னதிக்கு நேர உள்ள நந்தி பகவான் வந்து கழுத்தில் மணியோட காட்சி தர மாதிரியான வடிவமைப்பில் இங்கே வந்து நந்தியை உருவாக்கியிருக்காங்க. அங்கே உள்ள சுவாமிக்கு நேரே உள்ள நந்தியை பார்த்தீங்க. இப்போது அம்பாளுக்கு நேரே உள்ள நந்தியை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக ஆட்டுக்குட்டி போல் வந்து உட்கார்ந்து இருக்கிற நந்தியையும் நீங்கள் பார்க்க முடியும். அவர் கழுத்தில் இருக்கிற அந்த மணியையும் கூட நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அது வந்து இந்த அதுக்கப்புறம் அந்த ஆட்சிக்காரரில் மன்னர்களோட வடிவமைப்பில் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க.
இப்போ இது வரைக்கும் நம்ம எல்லாருமே கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கோவில் பற்றி இன்னும் அரிய தகவல்களோட இந்த கோவிலோட அறக்கட்டளையின் தலைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
வணக்கம், நான் தில்லைக்குமார், ஸ்ரீ அழகிய நாயகி அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கிறேன். இத்திருக்கோயில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயில். சுவாமி மேற்கு முகமாக சுயம்பு தலமாக பாவிக்கிறார் ஸ்ரீ அக்னீஸ்வரர். இத்திருக்கோயில் தச வீரட்டான தலத்தில் இரண்டாவது தலமாக மகேஸ்வர தலமாக விளங்குகிறது. சுவாமி மகேஸ்வர மூர்த்தியாக இருக்கிறதுனால முக்தி தலமாகவும் விளங்குகிறது. கல்வெட்டுக்களில் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரிலும் திருவழுதியூர் என்றும் வழுதூர் என்றும் பெயர் வர காரணமாக இருக்கிறது. அக்னி தேவன் வழிபட்டு பிராயச்சித்தமானதனால் அவருக்கு இந்த தலத்து இறைவருக்கு அக்னீஸ்வரர் என்ற பெயரும், ஸ்ரீ வன்னீஸ்வரர், வன்னீஸ்வரமுடையார், வன்னீஸ்வரமுடைய நாயனார் என்ற திருப்பெயர்களும் கல்வெட்டில் காணப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் 3 அரசர்கள், முதலாம் சடையவர்மன், முதலாம் விக்ரம பாண்டியன், முதலாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன், முதலாம் சுந்தர பாண்டியன் விக்ரம சுந்தர பாண்டியன், முதலாம் மாறவர்ம சுந்தர பாண்டியன் போன்ற அரசர்கள் அந்த காலத்தில் அரசாட்சி செய்து இறைவனை வழிபட்டு நிறைய நிலங்கள் தானமாக இறைவனுக்கு எழுதியிருக்காங்க. சந்தியாதீபம், அதுபோக அணையா நெய்விளக்கு, குறிப்பாக சண்டேஸ்வர பிள்ளையாருக்கு நித்திய வழிபாடு ஆகியவற்றிற்கு நிலங்கள் தானமாக கொடுக்கப்பட்டதை நாம் அந்த கல்வெட்டுகளில் அறிகிறோம். சந்திர சூரியர் காலம் வரை அணையாதீபம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் மிகப்பெரிய ஒரு சங்கல்பத்தோடு இத்திருக்கோயிலுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணியிருக்காங்க. அதுபோக இக்கோயிலில் அக்னி தீர்த்தமானது ஈசான பாகத்தில் அமைந்திருக்கிறது. போக தெற்கில் கடனா நதியும் தாமிரபரணியும் இணைந்து செல்லக்கூடிய ஒரு தீர்த்த கட்டமாகவும் இத்தலம் விளங்குகிறது. அது மிகப்பெரிய சிறப்பு. புற்றுநோய்க்கு தாக்கம் இருக்கக்கூடியவர்கள் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு அந்த தீர்த்தத்தை அறிந்தி வர பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். எல்லாவற்றிற்கும் மேலாக சனி பகவான் குபேர திசையில் அமர்ந்திருப்பதால், அருள்பாலிப்பதால் இத்தலத்து இறைவரை வழிபட்டு சனீஸ்வர பகவானை வழிபட்டு திருவிளக்கு ஏற்றி வர சனியினுடைய தாக்கத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் தாக்கங்கள் பாதிக்காமல் அது குறையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். திருக்கோயிலில் பைரவர் ஈசான பாகத்தில் அருள்ந்து அருள்பாலிக்கிறார். எல்லாமே ஒரு பாண்டியர் காலத்து கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அந்த கோஷ்ட மகர தோரணங்களில் இவர் விநாயகர், நம்ம திருஞான சம்பந்தர், ஆடல் வல்லான் போன்ற திருவுருவங்களை நாம் அதில் காண முடிகிறது. மற்றபடி இத்திருக்கோயிலானது இந்த சுயம்பு திருமேனி வெளியில் வந்து எல்லா பக்கமும் இதனுடைய சிறப்புகள் தெரியணும், இத்திருக்கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வரணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஒரு விண்ணப்பம். இத்திருக்கோயில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து 10/2/2025 வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த கும்பாபிஷேக பணிகள் எல்லாமே அவங்க வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலாம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். அருள்மிகு ஸ்ரீமதி அழகியநாயகி அம்பிகா சமேதாய அக்னீஸ்வர திருக்கோவிலில் வழுதூர் நாமாலங்கிற கிராமத்தில் ரெங்கேசமுத்திரம், பிரம்மதேசம், அத்தாளநல்லூர் இக்ஷேத்திரங்கள்லாம் சதுர்வேதி மங்கலம் என்று சொல்லப்படுகிறது. ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று கல்வெட்டில் விளங்குகிறது. இந்த ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது மகாதேவர் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான இந்த தேவாலயத்தில் அக்னீஸ்வரர் மேற்க பார்த்து சிவாலயமாக விளங்குகிறது. மகாதேவர் அப்படிங்கிறது மகாதேவ அஷ்டமி சர்வரோக நிவாரணம் அப்படிங்கிற வைத்தியநாதனாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. அதனால் இந்த திருக்கோவில் அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமாக, மகேஸ்வர பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாகவும், அன்னதானம்ங்கிறது ரொம்ப விசேஷமாக ஒரு காலகட்டங்களில் பிராமணர்களுக்கு வேத பாராயணம் செய்வதற்காக அன்னம் பாலிக்கும் வகையாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் 1949வது வருஷம் இத்திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. 2001ஆம் ஆண்டு இத்திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று 23 ஆண்டுகள் கழித்து 2025 10/2/2025 மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரும் இத்திருக்கோவிலில் கார்த்திகை 21 முதல் கார்த்திகை 28 வரைக்கும் இது கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சிறப்பு விசேஷ ஹோமங்கள் ஆதீன ஆசீர்வாதத்துடன் திருப்பனந்தாள், திருவாடுதுறை, தர்மபுரம், கூனம்பட்டி ஆதீன மகா சன்னிதானங்கள் ஒரு ஆசீர்வாதத்துடன் இத்திருக்கோவிலில் உள்ள அனைத்து மூர்த்திகளுக்கும் அஷ்டபந்தனம் சாய்த்து திருமதி புனராவர்த்தனம் செய்து ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமாது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. ஆன்மீக பக்தகோடி அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அழகியநாயகம்பிகா சமேத அக்னீஸ்வர பரமேஸ்வரனுடைய அருளை பெற்று சர்வரோக நிவாரணம், எல்லா வியாதிகளும் உடம்பில் உள்ள எல்லா வியாதிகளும் நிவர்த்தியாக வேண்டும். அதே பாகத்தில் இத்திருக்கோவில் அக்னி ஈசான பாகத்தில் அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய விசேஷ தீர்த்தமானது விளங்குகிறது. இந்த தீர்த்த கட்டத்தில் உள்ள ஜலத்தை சுவாசம் பண்ண பிராசனம் பண்ணினால் சர்வரோக நிவாரணம் என்று சொல்லலாம். சுவாமியோட திருமேனியில் உள்ள தீர்த்தத்தையும் எடுத்து பிராசனம் செய்தால் சர்வரோக நிவாரணம் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரும் இது கோவிலை கண்டிப்பாக தரிசனம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று கும்பாபிஷேகத்துக்கு நிதிகளை நல்ல முறையில் வழங்கி ஆன்மீக நித்திய பூஜைகளுக்கு தடையில்லாத அளவுக்கு இந்த கோவிலை மேலும் மேலும் சிறப்படைய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது திருக்கோவில் அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதைத் தொடர்ந்து வழுதூர் மகா பக்த ஜனங்கள், ரெங்கே சமுத்திர மகாபக்த ஜனங்கள், ஆன்மீக கோடிகள் அனைவரும் இத்திருக்கோவிலில் தரிசனம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். இத்திருக்கோவிலின் கமிட்டியாக விளங்கக்கூடிய அழகநாயகி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளையானது விளங்கி கொண்டிருக்கிற அந்த அறக்கட்டையில் நிதிகளை நல்ல முறையில் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தை 21ஆம் தேதி மகா கும்பாபிஷேக மகா கணபதி ஹோமம் என்று நிகழ்வானது ஆரம்பமாக உள்ளது. அதைத் தொடர்ந்து தை 28ஆம் தேதி மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. இத்திருக்கோவில் திருநள்ளார் என்று சொல்லக்கூடிய அந்த க்ஷேத்திரத்தின் இணையாக உள்ள ஒரு கோவிலாகவும் விளங்குகிறது. இத்திருக்கோவில் வன்னீஸ்வரமுடையார் என்று சொல்லக்கூடிய வன்னிமர விருட்சத்தின் அடியில் இருந்து சுயம்புமானது தோன்றப்படுகிறது. இது குபேர பாகத்தில் தட்சிண பாகமாக சனீஸ்வர பகவான் விளங்குவதால் குபேரனின் தனாகர்ஷண, அதாவது சனி பெருக்கு அப்படிம்பாங்க ஒரு பக்கத்தில், பொங்கு சனி அப்படிங்கிறது. அதே மாதிரி இத்திருக்கோவிலானது குபேர பாகத்தில் சனீஸ்வரன் இருப்பதனால் பொங்கும் சனியாக விளங்கக்கூடியது. சனி தோஷங்கள் உள்ளவர்கள் இத்திருக்கோவில் வந்து தரிசனம் செய்து அம்மையப்பனினுடைய அர்ச்சனை ஆராதனை செய்து அபிஷேகங்கள் செய்து சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பான பூஜைகள் செய்து வந்தால் மேலும் மேலும் செல்வ விருத்தி ஆகும் என்பதை இந்த திருக்கோவிலின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இப்போது நம்ம பார்த்தது வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் வழுதூர்ன்ற கிராமத்தில் இருக்கிற அக்னீஸ்வரர் அழகிய நாயகி திருக்கோவிலை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து 8 நாட்கள் நடைபெறுகிறது. 3ஆம் தேதி 3/2/2025 10/2/2025 வரைக்கும் 8 நாட்கள் இந்த கோவிலோட கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்து 10 நாட்களும் கலந்துக்க முடிகிறவங்க, இந்த ஊர் மக்கள், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. அப்படி முடியாதவங்க சுவாமியோட அருளை பெறுறதுக்கு அந்த கும்பாபிஷேக தினம் அன்னைக்காவது வந்து கலந்துக்கிட்டு சுவாமி அம்பாளின் அருளை பெற கேட்டுக்கிறேன். இன்னொரு முக்கியமான மிக சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மரம் அப்படிங்கிறது வந்து அக்னீஸ்வர், அக்னியோட சொரூபம். வன்னி மரம்ங்கிறது வந்து அக்னியோட ஸ்வரூபமாக இருக்கிறனால அந்த வன்னி மரமே வந்து இங்கே சுவாமியோட தலைவிருட்சமாக இருக்கிறது வந்து மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. அந்த அக்னியின் ஸ்வரூபத்தில் இருக்கிற வன்னி மரத்தில் வந்து இங்கே சனி பகவானோட ஆதிக்கமும் இருக்கிறனால இந்த கோவிலில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணி ஸ்தலவிருட்சம் தரிசனம் பண்ணி சனி பகவானையும் தரிசனம் பண்ணி நீங்கள் வழிபட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் நல்ல முன்னேற்றங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த அழகிய நாயகி அக்னீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்கன்னு இந்த கோவில் நிர்வாகம் சார்பாக நானும் உங்களை அழைக்கிறேன். மீண்டும் இன்னொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.